Welcome to Salem Sundari channel. இன்றைக்கி நம்ம வந்து Chicken Chinthamani செய்ய போகிறோம். அதுக்கு வந்து சும்மா ஒரே ஒரு டேபிள் ஸ்பூன் ஆயில் விட்டுக்கோங்க. நல்லெண்ணெய் ஊற்றிருக்கேன். நீங்கள் விருப்பப்பட்டால் நல்லாவே ஒரு நாலு அஞ்சு டேபிள் ஸ்பூனும் ஊற்றலாம். எண்ணெய் ஊற்றினோடனே இந்த சி சின்ன வெங்காயம் ஒரு அரை கிலோ சின்ன வெங்காயம் நீளமாக கட் பண்ணி போட்டுக்கோங்க. மெல்லிசாக வந்து நல்லா வதக்கி விட்டுருங்க. தீயை நல்லா ஃபுல்லாகவே வச்சுக்கோங்க. வதக்கி விட்டுட்டு மிளகாய் ஒரு பத்து வரமிளகாய் எடுத்து சின்ன சின்னதாக உடச்சி அதில் உள்ள விதையெல்லாம் எடுத்துட்டேன். அதில் உள்ள சீடெல்லாம் பாருங்கள், நல்லா எடுத்துட்டேன். வேணா ஒன்று எடுத்து காட்டுறேன் பாருங்கள். உள்ளுக்குள்ள ஒன்றுமே இல்லை பார்த்தீங்களா, பிளெயினாக இருக்குல்ல. இந்த மாதிரி எடுத்துடணும். இது நல்லா காரமான மிளகா. நீங்கள் நல்லா காரம் சாப்பிட்றவங்களா இருந்தால் ஒரு இருபது மிளகா கூட போட்டுக்கோங்க, ஒன்றும் தப்பு இல்லை. நாங்கள் காரம் வந்து நார்மலாக சாப்பிட்றவங்க, அதனால் இந்த மாதிரி போட்டிருக்கேன். இதில் போட்டுட்டு ஒரு ரெண்டு இணுக்கு கருவேப்பிலை போடுங்க. அதையும் போட்டுட்டு நல்லா ஒரு ரெண்டு செகண்டு இதையும் சேர்த்து எல்லாம் மூணு சேர்ந்து நல்லா வதங்கி வரட்டும். சிக் இந்த வெங்காயம் வந்து நல்லா பாதி அளவு நல்லா வதங்கிருச்சு. இப்போ நம்ம என்ன பண்ணலாம், இந்த சுத்தம் பண்ணி வச்ச சிக்கனை போட்டுறோம். சிக்கன் வந்து ஒரு அரை கிலோ அப்படின்னா நான் அரை கிலோ சின்ன வெங்காயம் சரிக்கு சரியாக போட்டிருக்கேன். இப்போ இந்த சிக்கனையும் போட்டுடலாம். மஞ்சத்தூள் போட்டுடலாம். டீஸ்பூன் வந்து இஞ்சி பூண்டு விழுது போட்டு முடிச்சதுக்கு அப்புறம் நல்லா கிளறுங்க. ஒரு நல்லா கிளறி விட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் மூடி வச்சிருங்க. இன்னும் நம்ம உப்பு போடலை. இதை வதக்கி விட்டாச்சு. இப்போ ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா மூடி வச்சிருங்க. இப்போ அஞ்சு நிமிஷம் ஆச்சு, திறந்துடலாம். பாருங்க, நம்ம தண்ணி எதுவுமே ஊற்ற கிடையாது. ஆனால் அந்த சிக்கன் வதங்கி அதுலேருந்து தான் தண்ணி விடும். தண்ணி விட்டு அதுவுமே நல்லா சுருண்டுருச்சு பாருங்க. இப்போ இதுக்கு நம்ம தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம். கல் உப்பு போட்டுக்கோங்க. கொஞ்சமாக உப்பு போடுங்க பார்த்து, அதுக்கப்புறம் பத்தலைன்னா திருப்பி போட்டுக்கலாம். இதை வந்து நல்லா இப்போ ஒரு ரெண்டு நிமிஷம் கிளறி விட்டுருங்க. இதுக்கு காரமே வந்து இந்த மிளகா தான், வேறு எதுவுமே நீங்கள் போடக்கூடாது. ரொம்ப சிம்பிளாக தான் இருக்குது பாருங்கள், டக்குன்னு செஞ்சிடலாம். இந்த வெங்காயம் உரிக்கிறதா உங்களுக்கு டைமு. இப்போ இதை நல்லா கிளறுங்க. டீயெல்லாம் குடிப்பீங்க இல்லையா, அந்த கிளாஸில் ரொம்ப சின்ன டம்ளரில் ஊற்றுங்க. ஊற்றிட்டு இப்போ நல்லா ஒரு கிளறு கிளறிட்டு உப்பு செக் பண்ணிக்கோங்க. செக் பண்ணிவிட்டு மூடி வச்சிருங்க. ஒரு அஞ்சு நிமிஷம் வேகட்டும்.
மூடி வச்சு அஞ்சு நிமிஷம் ஆச்சு. இப்போ திறந்துடலாம். ஆனால் அப்படியே விட்டுறக்கூடாது, மூடி வச்சுட்டு அப்படியே விட்டுறக்கூடாது. அப்பப்போ ஒரு கிளறு கிளறணும். கிளறிட்டு இப்போ சிக்கன் வெந்துருச்சான்னு பார்க்கலாம். இந்த சிக்கன் பார்த்தீங்கன்னா சாதத்துக்கு பிசைஞ்சு சாப்பிடலாம், அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இந்த வெங்காயத்தை இதுகெல்லாம் பிசைஞ்சு சாப்பிட்டீங்கன்னா பாருங்கள், நல்லா சாஃப்டாக வெந்துருச்சு. அப்பா சுட்டுருச்சு பார்த்தீங்களா, பிச்சை தெரியுதா? நல்லா வெந்துருச்சு. இப்போ இப்போ அந்த தண்ணி லைட்டாக இருக்கு இல்லைங்களா, அந்த தண்ணி வற்றணும். ஒரு ரெண்டு நிமிஷம் வச்சுருங்க, அப்படியே வத்தட்டும். திறந்தே வச்சுருங்க. இதுக்கப்புறம் நீங்கள் மூட வேண்டாம். அவ்வளோதாங்க, அஞ்சு நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ பாருங்கள், எல்லாமே தண்ணின்னு எதுவுமே இல்லை பாருங்கள். நல்லா சிக்கனும் நல்லா சாஃப்டாக நல்லா வெந்துருச்சு. இதை ஒரு தடவை நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அப்புறம் விடவே மாட்டீங்க. உங்கள் வீட்டில் இந்த இதான் வேணும், இந்த சிக்கனே செஞ்சு கொடுங்கம்மா அப்படின்னு சொல்லி உங்கள் பிள்ளைய அவ்வளோ ஆசை ஆசையாக கேட்பாங்க. இப்போ கடைசியாக நம்ம என்ன பண்ணலாம், திருப்பி ஒரு ரெண்டு இனுக்கு கருவேப்பிலையை போட்டுடலாம். இதுக்கு கொஞ்சம் எண்ணெய் நல்லா தாராளமாக விட்டிங்கன்னா இன்னும் சூப்பராக இருக்கும். நான் வந்து எண்ணெய் கம்மியாக சேர்க்கணுன்றதுக்காக அப்படி சேர்த்துருக்கேன். இப்போ பார்த்தீங்களா, அவ்வளோதான், ரெடி ஆயிடுச்சு. அருமையாக இருக்குது. சாதத்தில் போட்டு பிசைஞ்சு சாப்பிடுங்க. இதில் உள்ளது இந்த வெங்காயம் தாங்க அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். அருமையான சிந்தாமணி சிக்கன் ரெடி. கண்டிப்பாக நீங்கள் புதுசாக பார்க்குறவங்களா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். பக்கத்தில் ஒரு பெல் பட்டன் இருக்கும், அதையும் கிளிக் பண்ணிக்கோங்க. பிடிச்சிருந்துச்சுன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கெல்லாம் ஷேர் பண்ணிவிட்டு அப்படியே ஒரு லைக்கை போடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ண சொல்கிறதே உங்களுக்காக தாங்க. நீங்கள் இந்த சிக்கனை செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு அதுக்கப்புறம் நல்லா இருந்துச்சு, அடடா எந்த சேனலை பார்த்தோம்னே தெரியலையே அப்படின்னு நீங்கள் யோசிக்கக்கூடாது. அதனால டக்குன்னு சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சிட்டிங்கன்னா போட்ட உடனே உங்களுக்கு வந்துடும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you.